ஹலோ, இன்னைக்கு Karthigai Deepam Neivedyams சீரீஸில் ஸ்வீட் அப்பமும் வெள்ளை அப்பமும் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து இந்த ஸ்வீட் அப்பம் வந்து நிறைய நாலஞ்சு டைப் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்புறம் இந்த உப்பப்பம், காரப்பம் அதெல்லாம் கூட பண்ணி காமிச்சிருக்கேன். இதனோட லிங்க் கீழே தருவா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். எது உங்களுக்கு பிடிக்கிறதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் கா பண்ண போறது வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே மாவு. ஸ்வீட் அப்பத்துக்கும் ஒரே மாவு, வெள்ளையப்பத்துக்கும் ஒரே மாவு. இந்த வெள்ளையப்பம் வந்து புழுங்கல் அரிசி சேர்த்து கொஞ்சம் பண்ண போறேன். அப்பதான் சாஃப்டா நன்னா வரும். அப்படி உங்களுக்கு அந்த புழுங்கல் அரிசி தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு பச்சை அரிசியை போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பு நீங்க எந்த கப்பு வேணா எடுத்துக்கோங்க. இந்த கப்புல ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு புழுங்கல் அரிசி, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், மணமா இருக்கும் வெந்தயம் போட்டாக்க. அதெல்லாம் போட்டு இது வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலம்பரை அரைச்சி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மெதுவாக அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு மேலே நம்ம தீபம் வந்து சாயந்தரம் ரெடி பண்ணுறதுக்கு வேணும் இல்லையா, மத்தியானம் அதை வாக்கிறதுக்கு சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெளில வச்சுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. அதோட கால் டம்ளர் அவல் போட்டால் ரொம்ப சாஃப்டாக வரும் ரெண்டு அப்பமும். இது ஊற வச்சு வச்சிருக்கேன். அதையும் இது காலம்பரை இப்போதான் ஊற போட்டு வச்சிருக்கேன். தனியாக இதோட போடாதீங்க, ஏன்னா இதை நம்ம கரைஞ்சு போயிடும் அதோட. அதனால அரைக்கச்சே போட்டுக்கலாம். இப்போ ஸ்வீட் அப்பத்துக்கு தேவையான சாமான் சொல்ற பாருங்க. அந்த மாவு அரைச்ச மாவுலேருந்து எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு வெல்லம், ஏலக்காய் பொடி, ஒரே ஒரு கனிஞ்ச வாழைப்பழம், மஞ்சள் பழம் இருந்தால் நல்லா இருக்கும். தேவையான அளவு பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இதுதான் ஸ்வீட் அப்பத்துக்கு தேவையானது. இப்போ இந்த வெள்ளை அப்பத்துக்கு தேவையான சாமான்கள் அரைச்ச மாவுலேருந்து பாதி எடுத்துக்க போறேன். உப்பு, பெருங்காயம், தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பை நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அதில் போடும்போது நல்லா தாளிச்சு கொட்டி போடும்போது ஈஸியாக கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் வாய்க்கு, பல்லுக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ நான் இந்த மாவை அரைச்சுன்னு வரேன். இப்போ பாருங்க, இதை நான் அரைச்சுன்னு வந்துட்டேன். மாவு நல்லா மழுமூணு நைஸாக இருக்கணும் நல்லா. இது பாருங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வெல்லம் போடும்போது நீத்து போகும், அதனால கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை பாதியாக பிரித்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் அப்பத்துக்கு வெல்லத்தை போட்டு இதோட அரைக்க போகிறேன். இதில் பாதி எடுத்துக்க போகிறேன் மாவு. அதை பாருங்க, ரெண்டு. இப்போ இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு முக்காக்கு வெல்லம் எடுத்துன்னு இருக்கேன். இது மட்டு மட்டா போட்டு அரைக்க போகிறேன். அதோட இந்த பழத்தையும் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன். அதோட நான் இந்த ஏலக்காவையும் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த ஸ்வீட் அப்பத்துக்கு அரைச்சுட்டேன் பாருங்க.
இப்போ இந்த ரெண்டு மாவும் அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். மத்தியானம் தான் அதை நான் பண்ண போறேன். பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். எப்பயுமே இந்த அப்பம் ஊற ஊற நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்பதான் இந்த அப்ப மாவு அரைச்சு இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுத்து. நான் ஈவினிங் வாக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வாக்க போறேன் இதை. இதுல பாருங்க, ஏலக்காய் அப்பயே போட்டாச்சு. இதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போடுறேன். எனக்கு என்னமோ இது கொஞ்சம் ஜலமா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால இது பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு இதுக்கு. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் ஜலமா ஃபீல் பண்ணேன்னாக்க நீங்க எவ்வளவு தேவையோ கோதுமை மாவு போட்டுக்கோங்க, அரிசி மாவு போடாதீங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்ச உடனே எப்பயுமே முதல் அப்பம் சுமாராக தான் வரும், அடுத்தடுத்த அப்பங்கள் தான் நல்லா வரும். ஸோ எண்ணெய் எப்படி இது அது மேலே கொஞ்சம் அப்படியே இது பண்ணும், அப்பதான் நல்லா உப்பிண்டு வரும். சரி, அந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் போய் உள்ள மாவு நல்லா வேகும். இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் வாத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்களா, ஒரு இருபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு இந்த ஸ்வீட் அப்பம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க எல்லாமே. அடுத்து இப்போ நம்ம உப்பப்பம் பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, கடுகு, இந்த ஊற வச்ச கடலப்பருப்பு, கடலப்பருப்பு உளுத்த பருப்பு, அப்புறம் தேங்காவை பல்லு பல்லாக கீறி வச்சிருக்கேன். அப்போ நான் சொல்லலை, அதை மறந்து போயிட்டேன், இப்போ போட்டிருக்கேன் பாருங்க. அப்புறம் இஞ்சியை துருவி வச்சிருக்கேன், பல்லு பல்லாவும் நெரிக்கலாம். அதுவும் இதை சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அந்த மாவுல போட்டுடலாம். இதுலயே இந்த பெருங்காய பொடியை போட்டு விட்றேன். நான் ஒரு கால் ஸ்பூன் திட்டத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த மாவுல போட்டுடலாம். நான் இப்போ இது உப்பு போடணும். அப்போ நான் உப்பு போடல, எல்லாம் ஒன்றா தானே அரைச்சோம் மாவு, அதனால இதுக்கு தக்கின உப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ இப்படி அதே மாதிரி தான் அந்த அப்பம் பண்ண அதே எண்ணெயில் தான் பண்ணுறேன். வெள்ளை அப்பம் பண்ண அதே எண்ணெயில் தான் பண்ணுறேன். இந்த மாதிரி முகந்து விட்டா தான் அந்த ஹோல்ஸில் போய் உள்ளெல்லாம் நல்லா மெந்து கிடைக்கும். மெதுவாக விடுவோம்.
இதே மாதிரியே நான் எல்லா அப்பத்தையும் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, உப்பப்பெல்லாம் வார்த்து முடிச்சாச்சு. ஒரு பன்னெண்டு உப்பப்பம் கிடச்சிருக்கு. இந்த பாருங்க, எல்லாம் சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. இந்த அவல் போட்டதால மட்டா போடணும், அந்த கால் பங்கு போட்டால் போதும் நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டில். எல்லாரும் இந்த ஸ்வீட் அப்பமும் உப்பப்பமும் ஒரே மாவில் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வரும். பொறுமையாக வருங்க. முதல் அப்பம் கொஞ்சம் சுமாராக வந்தால் கூட அடுத்தடுத்த அப்பங்கள் நன்னா வரும். ஒட்டாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அடியில் ஒட்டிக்காது, நன்னா வரும். ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.